ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன். இது உங்கள் Ramsan Academy. நண்பர்களே, நம்ம பாருங்க, இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா unit 8 தாங்க. ஓகேங்களா? ஸோ unit 8 தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஆல்ரெடி வந்து நம்ம பார்த்தீங்கன்னா 10 கொஸ்டின் அதில் வந்து பார்த்துட்டு இருப்போம். இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா 11வது கொஸ்டின் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அது மாதிரி நம்ம சேனலுக்காரன புதுசாக வந்தால் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துருங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். ஓகேங்களா? சரி வாங்க, நம்ம டைம் வேஸ்ட் பண்ணாமல் வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ நம்ம லாஸ்ட் வீடியோவில் ஒரு கொஸ்டின் கொடுத்துருந்தோம். அதுக்கான ஆன்சர் என்னன்றதை முதல்ல பார்த்துலாம் பாருங்க. கற்பிக்கும் ஆசிரியர்களின் தகுதிகளை கூறும் அணியூர் கல்வெட்டு யார் காலத்தை சார்ந்தவர்? ஓகேங்களா? பாருங்க, அணியூர் கல்வெட்டு வந்து பார்த்தீங்கன்னா யாருடைய காலத்தை சார்ந்தது அப்படின்னா யாருடைய காலங்க? முதலாம் ராஜராஜன். ஓகேங்களா? ஸோ முதலாம் ராஜராஜனுடைய காலத்தை சார்ந்ததான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அணியூர் கல்வெட்டு. இதுதான் கற்பிக்கும் ஆசிரியர்களோட தகுதிகளை வந்து சொல்லுதுங்க. ஓகேங்களா? சீதா வந்து இதுக்கான சரியான ஆன்சர். அடுத்து இந்த 10 கொஸ்டினுக்கான ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டெஸ்ட் போல நீங்க வந்து இதை அட்டன் பண்ணுங்க. உங்களுக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவே வந்து இருக்கும். சரிங்களா? சரிங்க. ஸோ ஃபர்ஸ்ட் பார்க்கலாம் பாருங்க. இதுல தவறானது எது? நளவெண்பா, நளவெண்பா என்ற புகழேந்தி புலவர், கரெக்ட் தாங்க. மூவருலா, மூவருலா வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டக்கூத்தர், இதுவும் கரெக்ட் தான். வீர சோழியம், ஸோ வீர சோழியம் வந்து பார்த்தீங்கன்னா புத்தமித்திரர். ஓகேங்களா? இதுவும் கரெக்ட் தாங்க. ஆனா யாப்பெருங்கலம், ஓகேங்களா? ஸோ யாப்பெருங்கலகம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா தவறுங்க. யாப்பெருங்கலம் அப்படின்றது வந்து பவனந்தி முனிவர் அப்படின்றது தவறு. ஏன்னா பவனந்தி முனிவர்னா எழுதியிருப்பார் நமக்கு தெரியும், நன்னூல். ஓகேங்களா? ஸோ நன்னூல் எழுதியவர் தான் வந்து பவனந்தி முனிவர். அமர்த சாகரர், யாப்பருங்கலகம் எழுதியவர் யாருங்க? அமர்த சாகரர் அப்படின்றவர் தான் எழுதியிருப்பார். ஓகேங்களா? அப்பங்க டி தான் தவறா இருக்கு. இதுக்கான ஆன்சர் வந்து டிங்க. சரிங்களா? சரி, அடுத்து பார்க்கலாம் பாருங்க. முதலாம் ராஜராஜனும் அவருடைய மனைவியும் சிவனை வணங்குவதற்கான சுவரோவியம் எங்குள்ளது? பாருங்க, முதலாம் ராஜராஜனும் அவரோட மனைவியும் வந்து என்ன பண்ணுவாங்க? ஸோ அந்த சிவனை வழிபடக்கூடியதா வந்து ஒரு சுவரோவியம் காணப்படும். அது எந்த இடத்துல இருக்கு அப்படின்னு வந்துன்னா தஞ்சை பிரகதீஸ்வரர் கோயில்ல தாங்க வந்து காணப்படுது. ஓகேங்களா? ஸோ ஏ தான் வந்து இதுக்கான ஆன்சர். தஞ்சை பெருவுடையார் கோயிலான பெரிய கோயில் அழைக்கப்படக்கூடிய கோயில தான் வந்து காணப்படுதுங்க. ஏ தான் வந்து இதுக்கான சரியான ஆன்சர். அடுத்து பாருங்க, பெரிய புராணத்தை அடிப்படையாக கொண்ட 63 நாயன்மார்களின் வாழ்க்கை வரலாறு சிற்பங்கள் இடம்பெற்ற கோயில் எது? ஸோ பெரிய புராணத்தை அடிப்படையாக கொண்ட 63 நாயன்மார்களோட அந்த சிற்பங்கள் வந்து இருக்கக்கூடிய அந்த கோவில் எது அப்படின்னா தாராசுரம் ஐராதீஸ்வரர் கோயிலுங்க. ஓகேங்களா? ஸோ தாராசுரம் ஐராதீஸ்வரர் கோயில தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பெரிய புராணத்தை அடிப்படையாக கொண்ட 63 நாயன்மார்களோட அந்த வாழ்க்கை வரலாறு சிற்பங்கள் வந்து காணப்படுது. அப்ப சீதா வந்து இதுக்கான சரியான ஆன்சர். அடுத்து திரிபுவன வீரத்தேவன், இது ரொம்ப முக்கியங்க. திரிபுவன வீரத்தேவன் என அழைக்கப்பட்டவர் யார்? ஓகேங்களா? சோ மூன்றாம் குலோத்துங்கன். ஓகேங்களா? யாருங்க? மூன்றாம் குலோத்துங்கன் தான் திரிபுவன வீரத்தேவன் அழைக்கப்பட்டார். ஏன்னா அவர் என்ன பண்ணிருப்பாரு? சோ பாண்டியர்களை வென்றிருப்பாரு. சோ மதுரையில வந்து பாத்தீங்கன்னா திரிபுவன வீரத்தேவன் சொல்லிட்டு என்ன பட்டம் வந்து சூட்டின்னு இருப்பார். ஓகேங்களா? அங்கதான் வந்து இந்த கம்பகரேஸ்வரர் கோயில் அப்படின்ற கோயிலையும் வந்து கட்டியிருப்பாரு. ஓகேங்களா? திரிபுவனம் அப்படின்ற இடத்துல பாண்டியரை வெற்றி பெற்றுட்டு அதனாலதான் திரிபுவன வீரத்தேவன் சொல்லிட்டு மூன்றாம் குலோத்துங்கன் வந்து அழைக்கப்படுவாரு. சி தான் வந்து இதுக்கான ஆன்சர்.
அடுத்து பாருங்க, செப்பு திருமேனிகளின் பொற்காலம் என அழைக்கப்படுவது. சோ செப்பு திருமேனிகளோட பொற்காலம் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுவது எதுன்னு பாத்தீங்கன்னா சோழர்களோட காலம். பி தாங்க வந்து இதுக்கான ஆன்சர். ஸோ சோழர்களோட காலம் தான் வந்து பாத்தீங்கன்னா செப்பு திருமேனிகளின் பொற்காலம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணப்படுதுங்க, அழைக்கப்படுதுங்க. அடுத்து சுந்தரர் வெள்ளை யானை மீது அமர்ந்து செல்லும் காட்சி எங்கு உள்ளது? சோ சுந்தரர் வந்து பாத்தீங்கன்னா வெள்ளை யானை மீது அமர்ந்து செல்லக்கூடிய அந்த காட்சி இடம்பெற்றுள்ள அந்த கோவில் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா சூப்பர், எதுங்க? தஞ்சை பெரிய கோவில். ஏதாங்க இதுக்கான ஆன்சர். சோ சுந்தரர் வெள்ளை யானை மீது அமர்ந்து செல்லக்கூடிய காட்சியா இருக்கட்டும், தடுத்தாட்கொண்ட சுந்தரர் வரலாறு, சோ சுந்தரோட தடுத்தாட்கொண்ட அந்த வரலாறு இருக்கு இல்லையா, அந்த வரலாறா இருக்கட்டும், சிவபெருமான் புலித்தோல் மீது அமர்ந்துள்ள அந்த கைலாய காட்சி, இது எல்லாமே எங்க இருக்கு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா தஞ்சை பெரிய கோயில்ல தான் வந்து காணப்படுகிறது. ஏதான் வந்து இதுக்கான ஆன்சர். அடுத்து 7 பண்களை மாறி மாறி பாடி இசை எழுப்புவது. ஸோ 7 வகையான பண்களை சோழர் காலத்தை பொறுத்தவரையில வந்து பார்த்தீங்கன்னா இந்த 7 விதமான பண்கள், அதாவது நமச்சிவாயா அப்படின்ற வார்த்தை என்ன பண்ணுவாங்க, மாத்தி மாத்தி வந்து உச்சரிப்பாங்க. அப்படி அந்த 7 பண்களை மாறி மாறி பாடக்கூடிய அந்த இசையை என்னன்னு சொல்லுவாங்கன்னா ஆட்சியர் குறவை அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஆட்சியர் குறவை அப்படின்றதான் வந்து இதுக்கான சரியான ஆன்சர். ஸோ பி தான் இதுக்கான ஆன்சர். அடுத்து இது ரொம்ப முக்கியங்க, உலகளந்த சோழன் என அழைக்கப்பட்டவன் யார்? உலகளந்த சோழன் என அழைக்கப்பட்டவன் யார்? சூப்பர், யாருங்க? முதலாம் ராஜராஜன். ஏதாங்க இதுக்கான ஆன்சர். சோ முதலாம் ராஜராஜன் தான் உலகளந்த சோழன் அழைக்கப்பட்டிருப்பார். ஏன்னா அவர் என்ன பண்ணிருப்பாரு, அப்ப சோழர் காலத்துல இருந்த நிலங்களை தரம் வாரியா பிரிச்சு அது பிரகாரம் வந்து என்ன பண்ணிருப்பாருங்க, வரி விதிச்சிருப்பாரு. அதனால தான் என்ன பண்ணிருப்பாரு, உலகளந்த சோழன் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு வந்து பட்டம் கொடுத்திருப்பாங்க, முதலாம் ராஜராஜ சோழன். அடுத்து ஒன்பதாவது கேள்வி பாருங்க, இது ஆல்ரெடி நமக்கு தெரிஞ்சதுதான். ஆசிரியர்கள் தேர்ந்தெடுக்கும் முறையும் அவர்களின் தகுதியும் யாருடைய கல்வெட்டில் குறிப்பிடப்பட்டுள்ளன? இப்பதான் பார்த்தோம், அணியூர் கல்வெட்டு முதலாம் ராஜராஜனோட கல்வெட்டுன்னு பார்த்தோம். ஓகேங்களா? அப்ப அது எந்த காலத்துடையது? சோழர் காலத்தை உடையது. பீதா வந்து இதுக்கான சரியான ஆன்சர். அடுத்து ராஜராஜ சோழனின் வாழ்க்கையை சித்தரிக்கும் ராஜராஜ நாடகம் எந்த கோயிலில் சித்தரிக்கப்பட்டுள்ளது? பாருங்க, ராஜராஜ சோழனோட அந்த வாழ்க்கையை சித்தரிக்கக்கூடிய ராஜராஜ நாடகம் அப்படின்ற ஒரு நாடகம் வந்து ஏற்றப்பட்டிருக்குங்க. அந்த அந்த நாடகத்தை வந்து பார்த்தா ஒரு கோயில்ல வந்து சித்தரிக்க வச்சிருக்காங்க. சோ அது எந்த கோயில்ல வந்து சித்தரிக்கப்பட்டுள்ளது அப்படின்னா அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா எந்த கோயிலுங்க? தஞ்சை பெரிய கோவில். ஓகேங்களா? சோ தஞ்சை பெரிய கோயில்ல தான் வந்து அதுவும் சித்தரிக்கப்பட்டிருக்கு. அடுத்து உங்களுக்கான கேள்வி பாருங்க, தஞ்சை பெரிய கோவிலின் 1000வது ஆண்டு விழா எப்போது கொண்டாடப்பட்டது? ஸோ தஞ்சை பெரிய கோயிலோட 1000வது ஆண்டு விழா வந்து கொண்டாடி இருப்பாங்க. அது எந்த ஆண்டு வந்து 1000வது ஆண்டு விழா வந்து கொண்டாடப்பட்டது அப்படின்றது உங்களுக்கான கேள்வி. ஓகேங்களா? ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன வரும்ன்றத கமெண்ட்ல சொல்லுங்க. இல்ல நெக்ஸ்ட் டைம் நாளைக்கு போற வீடியோல அதுக்கான நேரம். ஓகேங்களா? ஸோ இதை நான் என்ன பண்றதுக்கு அப்புறம் கண்டினியூ பண்ணிடலாம். ஓகேங்களா? ஸோ கண்டிப்பா இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஆல்ரெடி இந்த வீடியோ புதுசாக பாக்குறவங்க ஆல்ரெடி நம்ம போட்டுக்கிற 10 கொஸ்டின் வந்து தனி பிளேலிஸ்ட் வச்சுட்டு இருக்கோம். அதுக்கான லிங்க் நான் அங்க கொடுப்பேன், மேலே வரும் பாருங்க. அதை கிளிக் பண்ணி அந்த 10 வீடியோஸையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு unit 8 வந்து ஒரு பக்கம் கவர் பண்ணின்னு வந்துட்டு இருக்கும். ஓகேங்களா? சரிங்க, நம்ம வேகமா இந்த 10 கொஸ்டின்ஸ் ஒரு ரிவிஷன் பண்ணிடலாம் பாருங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. ஸோ அணியூர் கல்வெட்டு யாருடையதுன்னா முதலாம் ராஜராஜ சோழனுடையது. இதுல தவறா இருக்கிறது வந்து யாப்பருங்கலகம் அமிர்தசாகரர் வரணும். ஓகேங்களா? பவானந்த முனிவர் வந்து நன்னூல் எழுதியிருப்பாரு. முதலாம் ராஜராஜனும் அவரோட மனைவி வந்து சிவனை வணங்குவதா இருக்கக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா தஞ்சை பிரகதீஸ்வரர் கோயில்ல தான் இருக்குங்க. அடுத்து பெரிய புராணத்தை அடிப்படையாக கொண்ட 63 நாயன்மார்கள் வாழ்க்கை வரலாறு இடம்பெற்றுள்ள சிற்பங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தாராசுரம் ஐராவதீஸ்வரர் கோயிலுங்க.
திரிபுவன வீரதேவன் என பட்டம் பெற்றவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மூன்றாம் குலோத்துங்கன். ஓகேங்களா? சீதாங்க இதுக்கான ஆன்சர். அடுத்து செப்பு திருமணிகளின் பொற்காலம் அப்படின்னா சோழர்களோட காலம். சுந்தரர் வெள்ளையானை மீது அமர்ந்து செல்லும் காட்சி தஞ்சை பெரிய கோயில தான் இருக்கு. 7 பண்களை மாற்றி மாற்றி இசைப்பது வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சியார் குறவை. உலகளந்த சோழன் என அழைக்கப்பட்டவன் யாருன்னு பார்த்தீங்கன்னா முதலாம் ராஜராஜன். என நிலங்களை தரம் பிரிச்சிருப்பாரு. ஆசிரியர்கள் தேர்ந்தெடுக்க முடியும் அவனோட அறிவு சோழர் காலத்துல தான் வந்து காணப்படுது. ராஜராஜ சோழனோட வாழ்க்கையை சித்தரிக்கும் ராஜராஜ நாடகம் கோயில் சித்தரிக்கப்பட்டுள்ள இடம் வந்து பார்த்தீங்கன்னா தஞ்சை பெரிய கோவில். ஓகேங்களா? ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து நீங்க கமெண்ட்ல சொல்லணும். ஸோ இதுக்கான ஆன்சர் சொல்லுங்க. இல்லை நெக்ஸ்ட் வீடியோ வெயிட் பண்ணுங்க, அதில் உங்களுக்கு எக்ஸ்பிளேஷன் பண்ணிடுறேன். ஓகேங்களா? ஸோ thank you guys. கண்டிப்பாக இந்த 10 கொஸ்டின்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். புதுசாக நம்ம சேனலுக்கு யாருன்னா வந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, கூட ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you guys. So நம்ம தமிழ் வந்து பார்த்தீங்கன்னா லைவ் டெஸ்ட் போட்டுட்டு இருக்கோம் நியூ புக்கு. ஓகேங்களா? ஸோ அது யாருன்னு அட்டன் பண்ணாமல் இருந்தீங்கன்னா டெய்லி 2 யூனிட் லைவ் டெஸ்ட் போட்டுட்டு இருக்கோம். ஸோ அதுவும் நீங்கள் என்ன பண்ணுங்க, அந்த டெஸ்ட்டை நீங்கள் அட்டன் பண்ணி தமிழையும் ஒரு பக்கம் கவர் பண்ணுங்க. Thank you guys.